ஒரு முறைதான், ஒரு முறைதான், ஒரு சில தவறுகள் ஒரு முறைதான், ஒரு முறைதான் தவறியதா அடைகிற வேதனை பல முறைதான். உடைந்த உறவு வருமா, இழந்த மானம் வருமா, இனியும் வசந்தம் வருமா, காலம் திருப்பி தருமா, வெறுமை நெஞ்சை அறுக்க வலிக்கிறதே.
சொல்ல ஆதிரா, இப்ப நீ எடுக்க போற முடிவுதான் நீ சாகுற வரைக்கும் வாழ்றதுக்கான வாழ்வை தீர்மானிக்கும். இப்ப நீ எடுக்கிற முடிவு சரியானதா இருக்கணும். திருப்பி போன காலம் திரும்ப வராது. சரி பண்ணலாம் நினைச்சாலும் சரி பண்ண முடியாது. நீ கத்துனாலும் கதறினாலும் போன காலத்தை திரும்ப எடுக்க முடியாது. சினிமால பாக்குற மாதிரிலாம் வாழ்க்கை கிடையாது. என் காதல தியாகம் பண்ணிட்டேன். அவன் அவன் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நான் சந்தோஷமா இருப்பேன்னு சொல்றதெல்லாம் வாய் சொல்லுக்குத்தான் நல்லா இருக்கும். அதை வாழ்ந்து பார்த்தா தானே தெரியும்.
தெரியும் பாட்டி, தெரியும். தெரியுமா? தெரியும். அது மரண வலியை விட கொடுமையானதுன்னு தெரியும்.
தெரிஞ்சுமா நீ இந்த முடிவு எடுத்துக்கிட்டு இருக்க?
சேர்ந்து வாழ்ந்தா எங்க காதல் செத்துரும் பாட்டி.
என்ன முட்டாள் மாதிரி பேசுற?
இல்ல பாட்டி, இப்ப நான் அறிவா தான் பேசுறேன். சேர்ந்து வாழ்ந்தா எங்க காதல் செத்துரும் பாட்டி. அந்த காதல் இருக்காது. அது மரண வலியா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மரண வலி எனக்கு சுகமாதான் தெரியும்.
இதுக்கப்புறம் உன் விருப்பம். அப்ப நீ தருண கல்யாணம் பண்ண மாட்ட?
முடியாது பாட்டி.
அப்போ உன் வாழ்க்கையில கல்யாணம் காட்சி
அது எனக்கு தெரியல.
நீ உனக்கு மட்டும் தண்டனை கொடுக்கல, உன் அப்பனுக்கும் சேர்த்து தான் தண்டனை கொடுத்துட்டு இருக்க. அவன் எப்ப பேர பிள்ளையில பாக்கலான்னு தவிச்சிட்டு இருக்கான். உனக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கணும்னு அவன் கனவு கண்டுகிட்டு இருக்கான்.
தெரியும் பாட்டி, அப்பாவோட கனவே அதுதானே எனக்கு தெரியும்.
அப்ப நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு தானே?
அப்பாவுக்காக அந்த லட்சத்துல ஒரு பொண்ணுங்க மாதிரி.
இல்ல, உண்மையான காதல் கிடைச்சா, ஃபர்ஸ்ட் காதலே தோக்கடிக்கிற மாதிரி உண்மையான காதல் கிடைச்சதுன்னா?
அப்படி ஒரு அதிர்ஷ்டம் எல்லாம் இப்ப கிடைக்குமா பாட்டி? கிடைச்சா என் விதியில என்ன எழுதியிருக்கோ அது நடக்கட்டும்.
<laughs> சரி, நீ கிளம்பு.
ஆதிரா, நீ போயிட்டு நான் வாரேன். ஆ சரிங்க அத்தை. மாமியாரே, என்ன முடிவு எடுக்க போறீங்க?
அவ தெளிவா சொல்லிட்டு போயிட்டா. இதுக்கப்புறம் நாம என்ன முடிவெடுக்க?
அத்தை, அந்த பொண்ணுரை பத்தி சொல்ல வேண்டியதானே?
அதான் முதல் காதலை தோக்கடிக்கிற மாதிரி ஒரு உண்மையான காதல் உன்னை தேடி வரும்னு சொல்லியிருக்கனே.
அவ புரிஞ்ச தலையாட்டிட்டு போறா.
அதை புரிய வைக்க வேண்டியது அவளை இப்ப உண்மையா நேசிக்கிறான் பாரு, அவன் தான்.
அவ்வளவுதானே, எப்படி புரிய வைக்கணும்னு எனக்கு தெரியுமே.
யாரும் சொல்லி இல்ல, அவனே அவன் காதலை நிரூபிக்கணும். அப்ப நிச்சயமா இவ காதலை ஏத்துக்குவா, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அப்படியா மாமியாரே? ஓகே மாமியாரே, என்ன பண்ணணும் எனக்கு தெரியும்.
நீ ஏதாவது வேண்டாத வேலை பார்த்தேன்னு வச்சுக்க. ஏன்
அது எப்படி மாமியாரே, என் மனசுல நினைக்கிறது கூட உங்களுக்கு தெரியுதே?
என் உசுரடி, நீ என்ன நினைச்சாலும் எனக்கு தெரியும்.
நான் என்ன நினைச்சாலும் கேட்குமா?
கேக்கும் கேக்கும்.
அத்தை, இது தெரியாம சதீஷ் பயவுல நான் எத்தனை நாள் திட்டியிருக்கேன் மாமியாரே.
ஓட விட்டு அடிச்சிடும், ஓடிரு.
அப்ப தெரியுமா?
போட்டி போ. ஆதிரா தெளிவா சொல்லிட்டா. சரி, அவங்கள கூட்டிட்டு போய் தருண் வீட்டுல போய் பேசுவோம். என்னைக்கும் மத்தவங்க நல்லா இருக்கும்னு நினைச்சாதான் நாம நல்லா இருக்க முடியும். அத புரிஞ்சுக்க. மத்தவன் விளங்காம போட்டு நினைச்சா முத விளங்காம போறது நாமளாதான் இருப்போம். நீ அந்த காதாம்பரிய பழி வாங்கதா நினைச்சு உன் அழகான காதல நீ இழந்துட்ட. அந்த பொண்ணு தர ஒரு அழகான ஒரு வாக்கியத்தை சொன்னான், மறக்க முடியல. விட்டு கொடுத்து போறது வாழ்க்கை இல்ல, விட்டே கொடுக்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் வாழ்றதா வாழ்க்கைன்னு. புரியல உனக்கு? எந்த இடத்துலயுமே தன்னை நம்பி வந்தவங்கள விட்டு கொடுக்க கூடாது. நீ எனக்காக விட்டு கொடுத்து போ, நான் உனக்காக விட்டு கொடுத்து போறேங்கிறது வாழ்க்கை இல்ல. எதுக்கு விட்டு கொடுத்து போகணும்? நீயும் நானும் ஒரே உயிர் நினைச்சா எதுக்கு விட்டு கொடுத்து போகணும்? உடலால வேணா நம்ம பிரிஞ்சிருக்கலாம், உள்ளத்தாலும் உசுராலும் ஒன்னா இருக்கணும். அப்படி இருந்தா விட்டு கொடுத்து போகணுங்கிற அவசியம் இருக்காது. கண்ணுல தூசி விழுந்துட்டுங்கக்காக கண்ணை நான் புடிங்க தூர போட்டுருவேன். இல்ல கையில ஒரு காயம் பட்டுட்டுங்கக்காக இந்த கை நல்லா இல்ல இதை வெட்டி தூர எரிய போறேன் எறிவே. அந்த காயத்தை எப்படி குணப்படுத்தலாம்னு தான் யோசிக்கணும். கையை வெட்டி வீசக்கூடாது. நீ காயப்பட்டுட்டங்கக்காக கையை வெட்டி தூர போட்டுட்ட. இப்ப உடஞ்ச கையை நிக்கிறது நீதான். நீ உன் பொண்டாட்டி பிள்ளையோட வாழ்றத பாக்குறது மரண வழின்னு தெரிஞ்சும் அந்த மரண வழியை நான் சந்தோஷமா ஏத்துக்கிறதுன்னு சொன்னா பாரு, அங்க நிக்கிற அவ. அவ காதல் உண்மை. அதுக்காக அவ தான் செஞ்ச தப்ப மறைக்கல. தான் துரோகம் பண்ணிட்டேன், அதுக்குதான் நான் தண்டனை அனுபவிக்கிறேன்னு அவ ஒத்துக்கிட்டா. ஆனா அந்த ஒத்துக்கிற மனப்பான்மை உனக்கு இல்லாம போயிடுச்சே. அவ செஞ்ச துரோகத்துக்கு அவளுக்கு அவளே தண்டனையை கொடுத்துக்கிட்டா. நீ என்ன பண்ண போற?
ஆதிரா என்ன மன்னிச்சிரு ஆதிரா, ஆதிரா என்ன மன்னிச்சிரு ஆதிரா.
காலம் கடந்து கேக்குற மன்னிப்பு வீணு. பசி ஆன பின்பு விருந்தே வச்சாலும் புரோஜனப்படாது. எதுவுமே தேவை இருக்கும் போதாண்டா கொடுக்கணும். அன்பா இருந்தாலும் சரி, அரவணைப்பா இருந்தாலும் சரி, தேவைப்படும் போதாண்டா கிடைக்கணும்.
தப்புதான் பாட்டி, பெரிய தப்பு பண்ணிருக்கேன் பாட்டி.
கூட பிறந்த அக்கா மாதிரி நாங்க எடுத்து எடுத்து சொன்னோமேடா, தப்பு பண்ணாத ஆதிராவை ஏத்துக்க, தப்பு பண்ணாத ஆதிராவை ஏத்துக்கன்னு. நாங்க உன்னை பிச்சாடா கேட்டோம்? இல்ல எங்களுக்காக அவ கூட சேர்ந்து வாழ சொன்னமா? நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான்டா கேட்டோம்.
பழி வாங்குற புத்தி மட்டும் வந்துட்டுனா நல்லது எது சொன்னாலும் காதுல விழாது.
உண்மைதான், நான் ஒரு மடைய, யாரையோ பழி வாங்கதான் நினைச்சு என் வாழ்க்கைய நான் தொலைச்சிட்டேன்.
போடா, அவ எங்க இருக்கான்னு தேடு. ஓ ஆதிராவா இல்ல, உன் மாமா பொண்ணு ஆதிராவா. போ. எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் பல முறை யோசிச்சு செய்யணும். இவன் காதம்பரிய பழி வாங்க நினைச்சதை கூட நான் மன்னிச்சிருவேன். ஆனா முட்டாள்தனமா பழி வாங்க நினைச்சதுதான் ஏத்துக்க முடியல. அதே தானே அந்த பொண்ணு தெரியும் பண்ணா. மூளையோட யோசிச்சு ரெண்டே நாள் ஆதிராக்கு யார் எதிரின்னு கண்டுபிடிச்சான், தூக்குனா உள்ள வச்சான். அது அவன் மேல உள்ள காதல்.
சரி, நான் வேணா ஒரு ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டா?
அவன் வேலை பார்த்த ஸ்டேஷனுக்கு போனீங்களா என்ன?
இல்ல, போனை போட்டு கேட்டேன், லீவ் லெட்டரே கொடுக்கலையா.
சரி வாங்க, நம்ம ரெண்டே சேர்ந்தே போகலாம்.
சரி வா.
சரி, நீ வீட்டுல இரு, பிள்ளைங்களாம் ஸ்கூல்ல இருந்து வருவாங்க. நான் மாமா கூட போயிட்டு வரேன்.
சரிங்க அத்தை.
தமிழ் செம்பகோழி போனை போட்டா எனக்கு சொல்லு.
ஆ சரிங்க அத்தை.
இனி மீனா ரகசியத்தை மறைப்பா, அதை கொஞ்சம் கவனமா பாருங்க.
ஏதாச்சும் சொல்றீங்க?
ஆதிரா அவ உசுறு உசுறு காணாம போயிருக்கு, விடுவாளா என்ன? வில்லங்கமான காரியத்தை பண்ணிட்டு வருவா. கொஞ்சம் கண்ணும் கருத்துமா கவனிங்க. அவ எந்த ரியாக்ஷனும் காட்டாம போயிருக்கா அப்படின்னா அவளுக்கு என்னமோ தெரிஞ்சிருக்கு. கவனமா பாத்துங்க.
சரிங்க அத்தை. இந்த மீனா பிள்ளை தேடி பிரச்சனை வருதா, இல்ல இவ பிரச்சனை தேடி போறாளா? ஆனா இந்த மீனாவும் பிரில்லியண்டா யோசிக்கிறாளே. பேசாம சர்வீஸுக்கு போய் இவவே டியூட்டில ஜாயின் பண்ணலாம், நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும். ஆனா பாரு, யாருக்கு கிடைக்கணுமோ எனக்கு கிடைக்காது.
என்ன அந்த விக்கி இங்க தானே வந்திருக்கதா சொன்னாங்க, கோர்ட்டுக்கு தான் போயிருக்கான்னு சொன்னாங்க, ஆளையே காணுமே.
இந்த ஃபைலை கரெக்டா கொண்டு ஒப்படைச்சுங்க.
Okay sir.
யார் அவங்க?
அட நம்ம மீனாக்காவோட அக்கா.
நீங்க கிஷோர் அண்ணி தானே?
ஆமா, அன்னைக்கு கூட வந்தனே கடற்கரை.
ஓ, ஆமாமா, வாங்க வாங்க. என்னங்க என்னப்பா நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன்.
Okay sir.
என்ன இங்க வந்து நிக்கிறீங்க? என்ன பிரச்சனையா?
இல்ல, விக்கின்ற விக்னஸ்னு இருப்பாரு, அவரை எங்க?
அவரு முக்கியமான ஒரு விஷயமா ஆஃப் டே லீவ் போட்டு போயிருக்காரு, இப்ப வந்துருவாரு. என்ன
இல்ல, முக்கியமான ஒரு விஷயம்.
என்ன எதுனாலும் சொல்லுங்க.
ஆதிரா
ஆதிரா? ஆதிராவுக்கு என்ன? ஆதிராவுக்கு என்ன பிரச்சனையா? என்ன ஆதிராவுக்கு என்ன?
2 நாளா வீடு பூட்டியே கிடக்குதான். வீட்டை திறந்து பார்த்தா வீட்டுக்குள்ள எந்த சாமானும் இல்லையா. அவங்க எங்க போனாங்கன்னு தெரியல. அதான் விக்கி என்று விக்னேஷுக்கு தெரியுமான்னு கேட்டு போலான்னு வந்தேன்.
என்ன சொல்றீங்க? ஆதிரா காணுமா? வீட்டை நல்லா பாத்தீங்களா?
ஆமா, ஜன்னல் வழியா தமிழ் பார்த்துருக்கா. வீட்டில் இருக்க சாமான் எதுவுமே இல்லையா. வீடு பூட்டி கிடக்குது. எங்ககிட்ட சொல்லாம அவங்க எங்கேயுமே போக மாட்டாங்க. அது அரை மணி நேரத்துக்கு வந்துட்டு எங்க வீட்டுக்கு வருவா. 2 நாளா வரல. சரி, மீனா கூட வெளியில எங்க சுத்துறான்னு நினைச்சிட்டோம். மீனா வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது, சனி ஞாயிறு அவங்க அப்பா கூட தான் இருப்பா, என் கூட இருக்க மாட்டான்னு சொல்றா. ஆனா அவங்க அப்பாவையும் காணும் இவளையும் காணுமே.
சனி ஞாயிறு ரெண்டு பேரும் வெளியில போவாங்களா?
அவளுக்கு அவங்க அப்பா கூட வெளியில சுத்தது பிடிக்குமா, அதனால இந்த சாட்டர்டே சண்டே மட்டும் சுத்துவாங்களாம் மீனா சொன்னா.
ஒருவேளை சுத்த போன இடத்துல.
அது சரிதான், வீடு ஏன் காலியா இருக்கணும்?
சரி, நீங்க கவலைப்படாம போங்க, நான் பாத்துக்கிறேன்.
கொஞ்சம் சீக்கிரம் கண்டு.
ஆதிராவை கண்டுபிடிக்க வேண்டியது என் பொறுப்பு.
Thanks.
Aadhira, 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 இல்ல எங்க நான் கண்டுபிடிப்பேன்.
பொண்ணுத்தர, பொண்ணுத்தர. என்ன விக்கி, போனது என்னாச்சுது? சனிக்கிழமை காலையிலே வீட்டை விட்டு வெளியில போயிருக்காங்க. எதுக்கு போனாங்கன்னு தெரியல. பொண்ணுத்தர, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் சார கடைசி காலத்துல எப்படி இல்லாம பாக்கணும்னு கனவு கண்டு வச்சிருக்கேன். சாமி மாதிரி பார்க்கணும்னு கனவு கண்டு வச்சிருக்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பொண்ணு தர. உன்னால முடியும் பொண்ணு தர, உன்னால மட்டும்தான் முடியும். பிளீஸ் என் சார எனக்கு கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு பொண்ணு தர. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பொண்ணு தர. உன்னால முடிங்கிற நம்பிக்கையில தான் வந்திருக்க. என் சார கண்டுபிடிச்சிரு பொண்ணு தர. பயப்படாத விக்கி, நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன். சாருக்கு எதுவும் எதிரி எதுவும் இருக்காங்களா? இல்ல பொண்ணு தர, வீட்டுல எந்த சாமானுமே இல்ல. சரி. இல்ல இல்ல, அது எதிரிகள் நம்ம குழப்பதுக்காக கூட இருக்கலாம். அப்படி வீட்டை காலி பண்ணி போயிட்டாங்கன்னா நம்ம நம்ப கூடாது. எதிரிகளோட சூழ்ச்சியா கூட இருக்கலாமே. என்ன சொல்ற? ஊரை விட்டே காலி பண்ணி போயிட்டாங்கன்னு கேச திசை திருப்பதுக்காக கூட இருக்கலாம். ஊரை விட்டு காலி பண்ணி போயிட்டா இங்க யாரு தேட போறா? அப்படி கூட எதிரிகள் யோசிக்கலாம். எனக்கு இது தோணலையே. போலீஸ்காரனா பல விதமா யோசிக்கணும். எனக்கு பதட்டத்துல யோசிக்க முடியல. பதட்டமே படக்கூடாது. ஒரு சம்பவம் நடந்தா பதட்டம் அடையக்கூடாது. யோசிக்கணும், மூளையை போட்டு கசக்கணும். என்ன நடந்திருக்கு, யாது நடந்திருக்குன்னு யோசிக்கணும். அப்பதான் விடை கிடைக்கும். நான் ரிசல்ட்டோட வாரேன். உன்னை நம்புவேன். எனக்கு தெரியும், பொண்ணு தெரியால எல்லாம் முடியும்.
ஆதிரா என்கிட்ட சொல்லாம எதையும் செய்ய மாட்டா. நிச்சயமா இந்த வீட்ல எனக்கான ஆதாரம் கிடைக்கும். என் ஆதிரா எனக்கு தெரியப்படுத்திட்டு தான் ஒரு காரியத்தை செய்வா. ஏன்னா அவ நான் பெக்காத புள்ள. அவ என்கிட்ட இருந்து எதையும் மறைக்க மாட்டா. நிச்சயமா இந்த வீட்ல எனக்கான ஆதாரம் கிடைக்கும். என் ஆதிரா வச்சுட்டு தான் போயிருப்பா. மீனா எதுக்கு இந்த பழைய வீட்டுக்கு வந்திருக்கா? அப்போ ஆதிராவும் மீனாவும் அடிக்கடி இந்த வீட்டுக்கு வந்து போய் தான் இருக்காங்க, அப்படிதானே? அப்படினாலும் ஆதிராவை காணோம் என்ன, இவ எதுக்கு இந்த பழைய வீட்டுக்கு வாரா? என்னன்னு கண்டுபிடிக்காம விடக்கூடாது. இவ என்ன சிஐடி மாதிரி விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கா? சரி, வீட்டுக்குள்ள போயிருக்கா, நம்மளும் போவோம்.
இதுதான் ஆதிரா இருந்த பழைய வீடு. நிச்சயமா இங்க ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்கும். ஆதிரா புத்திசாலியான பொண்ணு, தன்னை நம்பினவங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவ. அப்படின்னா நிச்சயமா இங்க ஏதாவது ஆதாரத்தை விட்டுட்டு தான் போயிருக்கணும். தனக்கு வேண்டியவங்களுக்கான ஆதாரத்தை இங்க விட்டுட்டு தான் போயிருப்பா. நிச்சயமா இங்க இருக்க வாய்ப்பு இருக்குது. வீடு பூட்டி கிடக்குது. பின் வாசலோட ஏறி குதிச்ச வேண்டியதான். பக்கத்து வீட்டுல ஆள் இருக்கா? இங்கெல்லாம் பக்கத்து வீட்டுல ஆளே இல்லையே. எப்படி 1.5 வருஷம் இந்த வீட்டுல தனியா வாழ்ந்தா? இந்த சைடு ஆட்கள் நடமாட்டமும் அவ்வளவா இல்லையே. சரி, உள்ள போய் பாப்போம்.
ஆதாரத்தை விட்டுட்டு போனாலும் கீழே தான் விட்டுட்டு போவா. ஏன்னா அவளுக்கு நல்லா தெரியும் நான் மேல எப்பவும் பார்க்க மாட்டேன்னு. எட்டாதுன்னு அவளுக்கு நல்லா தெரியும். சோ ஆதாரத்தை விட்டுட்டு போதா இருந்தா கீழே தான் விட்டுட்டு போயிருக்கணும். கட்டில கீழே கிடக்கா? இங்கதான் நாங்க இருப்போம். இந்த ரூமுக்கு தான் நான் வருவேன்னு தெரியும். அப்ப இந்த ரூம்ல இல்ல. அப்ப அவ கம்ப்யூட்டர் ரூம்ல தான் பார்க்கணும். என்ன குனிஞ்சு வரைக்கும் தேடிட்டு இருக்கா? அப்ப இவளுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு. எதுக்கு குனிஞ்சு குனிஞ்சு தேடுறா? மேல ஏதாவது இருக்கான்னு பாப்போம். இப்ப இந்த ரூமுக்கு போயிருக்கா?
ஓ, இது பெட்ரூமு. பெட்ரூம்ல எந்த ஆதாரத்தையும் விட மாட்டாங்க. ஏன்னா போலீஸே கேஸ் வந்துச்சுன்னா போலீஸ் முத செக் பண்ற இடமே பெட்ரூமா தான் இருக்கும். அதனால கண்டிப்பா வச்சிருக்க மாட்டா. பெட்டு கீழே வைக்க அதுக்கு வாய்ப்பே இல்லை. அவ ஸ்டடி ரூம் உண்டு. இல்லைன்னா அவ சிஸ்டத்துல ஏதாவது ஒண்ணு வச்சிருக்கலாம். வாய்ப்பு இருக்குது. சொன்னால அவ சிஸ்டத்தை ஓபன் பண்ணி பார்த்தா ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குமே.
சிஸ்டம் ஆன்ல இருக்குதே. அப்படின்னா இங்க யாரோ இருக்காங்க. யாரோ சிஸ்டம் ஓபன் பண்ணி பார்த்திருக்காங்க. நாம வந்தோம்னா போயிருக்காங்க. அப்படின்னா வேற யாருங்க இருக்காங்களா? ஆதிரா என்கிட்ட சொல்லியிருக்கா, இந்த சிஸ்டம் யூஸ் பண்ணாம இருந்தா காமன் நேரத்துல தானாவே ஆஃப் ஆயிரும்னு சொன்னாலே. அப்படின்னா இத காமன் நேரத்துக்கு முன்னாடி வந்து யாரோ ஓபன் பண்ணிருக்காங்க. அப்படின்னா இங்க யாரோ இருக்காங்க. ஒருவேளை அவங்க கையில ஆதாரம் எதுவும் கிடைச்சிருக்குமா? இல்ல, அதுக்கு முன்னாடி நான் ஆதாரத்தை எடுக்கணும். எப்பவுமே ஆதிரா எங்கேயாவது வெளியில போனா எனக்கு தகவல் சொல்றதுக்காக எப்பவும் லெட்டர் வைக்கிற பழக்கம் உண்டே. அப்படி எதுவும் வச்சிருக்காளா? மொத ஃபேனை போடுவோம். அப்பா புளிங்கி அவிதி. அப்பா என்ன புழுக்க புழுங்குதே. இது என்ன பேப்பரு? ஃபேனை போட்ட உடனே பறந்து வந்திருக்கு. அப்ப எப்பவும் தகவல் சொல்ற இடத்துல தான் இந்த பேப்பர் வச்சுட்டு போயிருக்கா. நான் எப்போ ஃபேன் போட்டாலும் ஏதாவது பேப்பர் வரும். அந்த இதுல தான் இவ இதை வச்சுட்டு போயிருக்கா. சரிதான், எடுத்து பாப்போம். அத்தடி தமிழ் அவ பார்க்கறதுக்குள்ள எடுத்துடணும். கொண்டாட்டி பொண்ணு துறை, பொண்ணு துறையா? பொண்ணு துறை,
அதை என் கையில தாங்க.
பொண்ணு துறை, இந்த விஷயத்துல விளையாடாத. ஆதிரா ஏதாவது ரகசியம் சொல்லதா இருந்தா அது எனக்கு மட்டும் தான் சொல்லுவா. அதுவும் இந்த மெத்தட் படி இதுல போட்டுட்டு போயிருக்கானா அது எனக்கு மட்டும் தெரியணும்னு தான் நினைச்சிருப்பா. எதுனாலும் விட்டு கொடுப்பேன். இது எனக்கு அவ விட்டுட்டு போன அடையாளம். நான் இதை உன்கிட்ட தர மாட்டேன்.
இங்க பாருங்கக்கா, ஆதிராக்கு என்னாச்சோ ஏதாச்சும் எனக்கு தெரியல, பயமா இருக்கு. அதுல ஏதாவது எவிடன்ஸ் இருக்கும், கொண்டாங்க.
வேண்டாம் பொண்ணு தர, இந்த விஷயத்துல விளையாடாத. ஆதிரா எல்லாருக்கும் தெரியும் நினைச்சிருந்தா அவ எப்படியாவது தெரியப்பட்டுட்டு போயிருப்பா. இந்த வீட்ல இப்படி ஒரு ஆதாரம் கிடக்குன்னா அந்த விஷயம் எனக்கு மட்டும்தான் தெரியணும்னு நினைச்சிருப்பா. அதுதான் எங்களுடைய பழக்கம். இப்ப இந்த லெட்டர் இங்க இருக்குன்னா அது எனக்கு மட்டும்தான் தெரியணும்னு நினைச்சிருக்கா. நான் உசுரே போனாலும் இந்த லெட்டரை நான் உன்கிட்ட தர மாட்டேன். ஏன்னா இது யாரோட ரகசியம்.
அக்கா, ரகசியத்தை விடுங்க. அவ ஒண்ணும் ஒருவேளை இதுல அவளை பத்தின ரகசியம் இருந்தா கூட அது எதுவா இருந்தாலும் நான் ஏத்துக்குவேன். ஏன்னா அவ யாதிரா.
இல்ல பொண்ணு தர, இது முக்கியமான இருக்க போது, ப்ளீஸ்.
அக்கா, அது எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, அவ என் உசுருக்கா, உங்களுக்கு நல்லா தெரியும். அது எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அவளை காப்பாத்தணும், ப்ளீஸ் கொடுங்க.
முக்கியமான ஏதாவது இருக்க போதுடா.
அதான் சொன்னேன், அது எப்பேற்பட்ட ரகசியமா இருந்தாலும் பரவாயில்ல, அவ யாதிரா, நான் அவளை காப்பாத்தணும். கொண்டாங்க, கொண்டாங்கக்கா. அது யாதிரா பத்தினது, அவளை நான் காப்பாத்தணும், கொண்டாங்க.